Hello, welcome to All in One Amsa. இன்றைக்கி வந்து தைப்பூசம் வந்து நம்ம சுப்பிரமணிய கோயிலில் பால் குடம் எடுக்கிறதுக்காக நம்ம காலையிலே வீட்டில் பூஜையை முடிச்சுட்டு கிளம்பிட்டோம். பால் குடம் எடுக்கிறதுக்காக நம்ம பாலெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு அப்படியே பாலெல்லாம் வாங்கி எல்லாத்துலேயும் ஊற்றி நிரப்பி நம்ம எடுத்துகிட்டு போன சொம்பில் ஊற்றிக்கிட்டோம். குடத்துல குடத்துல ஊற்றி மேலே ஒரு துணியை வச்சு பா மாலையை கட்டி பூ மாலை கட்டிட்டோம். எல்லோரும் அதே மாதிரியே செஞ்சிட்ருந்தாங்க. எவ்வளோ பேர் பால் வாங்கிட்டு வந்து அப்படியே பண்ணிகிட்ருந்தாங்க. அதுக்கப்புறம் மஞ்சள் குங்குமம் சந்தனம்லாம் வச்சு பால் குடத்துக்கு எடுக்கிறதுக்காக எல்லாத்துக்கும் அவங்கவுங்களுக்கு சந்தனம் வச்சாங்க, குங்குமம்லாம் வச்சு விட்டாங்க. சந்தனம் குங்குமம்லாம் வச்சதுக்கப்புறம் விநாயகர் வந்து இந்தாண்ட இருந்தார். அதை நம்ம ஏற்கனவே நிறையா வாட்டி பார்த்துருக்கோம். ஃபஸ்ட்டு என்னடா பால் குடம் கம்மியாக இருக்கே அப்படின்ட்டு பார்த்துட்டு இருந்தான். அதுக்கப்புறம் வரிசையாக பால் குடம். அப்புறம் நம்ம சுப்பிரமணிய கோயிலில் மொதல் முறை வந்து காவடி எடுக்கிறதுக்காக இந்த வருஷம்தான் ஃபஸ்ட் டைம் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. எப்படியும் அது ஒரு பத்து காவடிக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். நான் அவ்வளோவா எண்ணி பார்க்கல. அதுக்கப்புறம் ஒரு பத்து காவடி இருக்கும். ஃபஸ்ட்டு கூட்டமே இல்லாத மாதிரி இருந்துச்சு. அப்புறம் பார்த்தா ஒரே கூட்டம். எவ்வளோ பேர் வந்திருந்தாங்க, மாலை போட்டிருந்தாங்க பழனிக்கு. எவ்வளோ பேர் பார்க்கவே நாமளும் இந்த வருஷம்தான் ஃபஸ்ட் டைம் பால் குடம் எடுக்கலாம் அப்படின்ட்டு நம்ம வந்து தற்செயலாக வந்து பூசத்துக்கு இதுக்கு போயிருந்தோம், பிரதோஷத்துக்கு. அப்போது தான் பால் குடத்தை பற்றி பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போ தான் நம்ம கேட்டோம். அதுக்கப்புறம் ஒரு குழந்தைய வச்சு அப்படியே காவடி எடுத்துகிட்டு வந்தாங்க. அவங்க வந்துட்டு மாலை போட்டிருந்தாங்க. அந்த குழந்த காவடி எடுத்துகிட்டு வர்றது அந்த முருகப்பெருமானே காவடி எடுத்துகிட்டு வர மாதிரி நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் எல்லோரும் அவங்கவுங்க பால் குடத்தை எடுத்து தலையில் வச்சுட்டு ரெடியாக இருங்க கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் இங்கேருந்து தான் கிளம்பணுன்ட்டு. ஃபஸ்ட்டு பால் குடம் வச்சதெல்லாம் இல்லைங்க, திருப்பி அதை தேடி கண்டுபிடிச்சி எடுத்துகிட்டு போங்காட்டியும் நாங்கள் பட்ட பாடு இருக்கே, யார் யார் குடம்னே தெரியல. அதுக்கப்புறம் மொல்ல எல்லாம் எடுத்து வச்சுட்டு வெளியே வந்துட்டோம். வெளியே வந்துட்டு நடக்க ஆரம்பித்தோம். அரோகரா அரோகரா அரோகரான்னு காவடி எடுத்துகிட்டு போனவங்க டான்ஸ் எல்லாம் பண்ணிட்டு சூப்பராக இருந்துச்சு. எல்லாம் வந்து காவடியை சுற்றி நாம் தலையில் பால் குடமும் வச்சுக்கிட்டு கேமராவும் ஷூட் பண்ணிவிட்டு நம்மளால் அவ்வளோவா கிளியரன்ஸாக பண்ண முடியல. ஓரளவுக்கு நல்லா தான் பண்ணியிருக்கேன்ட்டு என் மனசுக்கு தோணுச்சு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்களா, இப்போ பார்த்தீங்களா எவ்வளோ அந்த தலை வரைக்குமே பால் குடம். அதிலேருந்து இந்த ஆண்டை இருந்து அந்த வள்ளலார் கோவில் வழியாக தான் போய்கிட்டு இருந்துச்சு.
வள்ளலார் கோயிலுக்கு முன்னாடி. அதுவும் இல்லாமல் இன்றைக்கி ஜோதி வேறு காலையில் ஆறு மணிக்கு ஒன்று, பன்னெண்டு மணிக்கு ஒன்றுன்ட்டு அதையும் பார்க்கணும். அப்புறம் காலையிலேருந்து சாப்பிடாம விரதம் வேறு இருக்கோமா, ஒரே தலை சுத்தல் மயக்கம் வர மாதிரி இருந்துச்சு. இருந்தாலும் அரோகரா அரோகரா அரோகரான்னு சொல்லிக்கிட்டே அப்படியே பால் குடத்தை எடுத்துக்கிட்டே போகிறோம். பார்க்கவே எவ்வளோ நெகிழ்ச்சியாக எவ்வளோ பேர் இருந்தாலும் அது எடுத்தது ஒரு மன நிம்மதியாக நல்லா தான் இருந்துச்சு. பார்க்கறதுக்கு அவ்வளோ நல்லா இருந்துச்சு. இந்த காவடி ஆட்டம்லாம் பாருங்கள் எப்படி ஆடுறாங்கன்ட்டு. அப்படியே நடந்துக்கிட்டே இருந்தேங்க. ஒவ்வொரு தெருவாக சுற்றி வந்தோம். ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும்போது ஆர்வத்தில் எல்லாம் வேக வேகன்னு போக ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் நேரம் ஆக ஆக வெயில் ஆரம்பிச்சிருச்சு. காலையில் எட்டு மணிக்கெல்லாம் வாங்கன்ட்டு கடைசியில் பத்து மணிக்கு பக்கமாக ஆக்கிட்டாங்க. வெயில் வேறு கொஞ்சம் கொஞ்சம் வர ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் இந்தாண்டிருந்து அந்த பந்தை போட்டிருக்க தெருவுலேருந்து தான் எல்லாம் போனோம். கொஞ்ச நேரத்துக்குள்ளே இடமே எல்லாம் ஃபுல்லாக மெயின் ரோடு டிராஃபிக் ஜாமே ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இந்தாண்ட டிராஃபிக் ஜாமெல்லாம் இதாகிட்டு அப்படியே அங்கேருந்து இந்தாண்ட கொஞ்ச நேரம் பால் காவடி, பன்னீர் காவடி, புஷ்ப காவடி அப்படின்னு பாட்டு பாடிட்டு எல்லாம் அரோகரா அரோகரா அரோகரான்ட்டு ரொம்ப மகிழ்ச்சியாக ம ரொம்ப மனநிறைவாக நிம்மதியாகவும் இருந்துச்சு. நாங்கள் வந்துட்டு பால் குடம் இப்போ இந்த தெருவில் போயிட்டுருக்கும்போது ஒரு இடத்துல சாக்லேட் கொடுத்தாங்க. நாமளே பச்சை தண்ணி கூட குடிக்க மாட்டோமே, எப்படி சாக்லேட்டை சாப்பிட்றது? வாங்கி அப்படியே பைக்குள்ளே போட்டுக்கிட்டு இந்த தெருவிலலாம் நான் வந்ததே இல்லைங்க. சேலத்தில் இருக்கோன்னு தான் பேர், எந்தெந்த தெரு எந்த பக்கம்னே தெரியல. நான் பால் குடம் எடுக்கும்போது தான் இந்த தெரு இந்தாண்டெல்லாம் போய் சுற்றி பார்த்தேன். அது போக ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. ஒவ்வொரு வீட்டுக்கிட்டேயும் அழகாக ஒரு பூச்செடி, பூவெல்லாம் பூத்து பார்க்கவே அழகாக குலுங்கிட்டு இருந்துச்சு. அந்த மரத்தில் கொய்யாக்காலாம் இருந்துச்சு, பார்க்க நல்லா பெருசு பெருசாக இருந்துச்சு. என்னடா இது, பசியோடு இருந்தால் தான் க எல்லாமே ஞாபகம் வருங்கிற மாதிரி எல்லாம் சுற்றி பார்த்துக்கிட்டே அப்படியே பால் குடத்தை எடுத்துக்கிட்டு போனோம்.
அப்படியே சுற்றி பார்த்துக்கிட்டே போயிட்டுருக்கக்குள்ள தான் இந்தாண்ட ஒரே கூட்டம், டிராஃபிக் ஜாம் ஆகிடுச்சி. முதல்ல நம்ம அம்மாப்பேட்டை சுப்ரமணிய கோவில் முருகன் கோயில் பால் குடம் எடுத்து சுற்றி நாம் மறுபடியும் எண்டிங்க்கு வந்து சேர்ந்துட்டோம். பார்த்தீங்களா எவ்வளோ பக்தர்கள்ன்ட்டு. முருகருக்குன்னாலே தனி பக்த கோடிகள் தான். எல்லாம் சாமியெல்லாம் வந்துச்சு. அரோகரா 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 அப்படின்னு ஒரே கத்தல் தான். அவ்வளோ நெகிழ்ச்சியாக இருந்துச்சு. நம்ம வீட்டில் பூஜையை முடிச்சுட்டு இங்கே வந்து கோயில்லையும் கலந்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் சாயங்காலம் வந்து நம்ம ஓம் சக்தி கோயில்லையும் விளக்கு பூஜைக்கு போனோம். அதாவது நான் அந்த நா நாகம்மா கோயில் அங்கே பூஜையை முடிச்சுட்டு சாயங்காலம் ஏழு மணிக்கு தான்.
நாகம்மா கோயில்ல.
அப்புறம் இங்கே போகலான்ட்டு எல்லாம் பாருங்கள் பால் குடம் எடுத்துகிட்டு நீ நான் போட்டி போட்டு உள்ளே அப்படியே போயிட்டுருக்கோம்.
ம். இடமே பத்தல.
போய் இடமே பத்தாமல் இந்தாண்ட நின்று வரிசையாக நின்றுட்டுருக்கோம். அடேங்கப்பா, எல்லா ஊரும் அதுவும் பார்க்கறதுக்கு அவ்வளோ இதாக இருந்துச்சு. எவ்வளோ கூட்டம்னா சொல்லவே முடியாது. எல்லாம் எப்படா அந்த கை கால் வலி பாரம் அந்த மண்டை மேலே இருக்கக்குள்ள அவ்வளோ எரிச்சலாக அந்த இதெல்லாம் அந்த சுமையெல்லாம் குறைஞ்சி இதாக இருந்துச்சு. நாமெல்லாம் வந்து நம்மளால் முடிஞ்ச பாலை வாங்கி ஒரு அபிஷேகத்துக்கு கொடுக்கும்போது அது கோடி பலனை கொடுக்குங்கிறது ஐதீகம். அதை வந்து நம்ம ம தலையில் சுமந்து கொண்டு போய் அந்த முருகப்பெருமானுக்கு அபிஷேகத்துக்கு கொடுக்க போகிறோங்கிறது இன்னும் பிரசித்தி பெற்றதாக இருக்கும். அதை வந்து அப்புறம் அதுக்கப்புறம் எல்லாம் சுற்றி முடித்து வந்து சுப்பிரமணிய கோயில் வாசப்படியில் வந்து காவடி ஆட்டம் அப்படியே உடம்பெல்லாம் சிலுக்க ஆரம்பிச்சிருச்சு. எவ்வளோ பேர் அப்படியே மன நெகிழ்ந்து பார்த்துட்டு இருந்தாங்க.
மனம் நெகிழ்ந்து பார்த்துட்ருக்குள்ள அப்படியே நம்ம சுமையெல்லாம் குறைஞ்ச மாதிரி ஆயிடுச்சுன்னா பார்த்துக்கோங்களேன். அந்த காவடி ஆட்டம், அந்த மக்கள் வந்து கூட்டம், இதெல்லாம் பார்க்கக்குள்ள அவ்வளோ சிறப்பாக இருந்துச்சு. எவ்வளோ கூட்டம்னா அவ்வளோ. ஒரு கும்பாபிஷேகம் பார்த்தா கோடி பலனுங்கிற மாதிரி ஒரு பால் அபிஷேகம் பார்க்கறது அவ்வளோ புண்ணியங்கிற மாதிரி மக்கள் எல்லாம் அப்படியே திரண்டு போயிட்டுருந்தாங்க. கூட்டம் வந்து சொல்லவே முடியாது, அவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு நம்ம சுப்ரமணிய கோவிலில். அதுக்கப்புறம் இங்கேருந்து உள்ளே போய் சுற்றி வந்தோம். சுற்றி வந்து தான் அந்த பால் குடத்தை நாங்கள் இறக்கி வைக்கிறதுக்காக நம்ம எங்கேருந்து ஆரம்பித்தோமோ அங்கெல்லாம் சுற்றி வ சுற்றி வந்துகிட்ருக்கோம். சுற்றி வந்து கொண்டாந்து சிவபெருமான்கிட்ட தான் இறக்கி வச்சோம். இந்தாண்ட வில்வ மரம் இருக்குது பாருங்கள், இந்தாண்ட இருக்குது. இந்தாண்ட வந்து நம்ம சுப்ரமணிய கோவிலை சுற்றி வந்து முடிச்சிட்டோம்.
இந்தாண்ட சுற்றி வந்திருக்கோம் பாருங்கள். இந்தாண்ட சுற்றி வந்து இந்தாண்ட கொண்டு போய் அந்த பால் குடத்தை வந்து நம்ம சிவபெருமான் பாதத்தில் இறக்கி வச்சுட்டு அப்படியே இந்த காவடி ஆட்டத்தெல்லாம் பார்க்குறதுக்கு அவ்வளோ கண்ணுக்கு நெகிழ்ச்சியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் யாகம் வளர்த்துனாங்க. இந்த பால் குடத்தை எல்லாம் இறக்கி வைக்கிற அப்படியே நம்ம உடம்புல இருக்க மொத்த சுமை எல்லாம் இறக்கி வச்ச மாதிரி மனசுக்கே ஒரு திருப்தியாக இருந்துச்சு. எவ்வளோ பால் குடம் பாருங்கள். எல்லாம் இறக்கி வைக்கிறதுக்கு இறக்கி வச்சுட்டு அப்படியே இந்தாண்ட கொஞ்ச நேரம் அப்படியே சுமையெல்லாம் குறைஞ்சி மனசெல்லாம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அப்படியே எல்லாம் வந்து இந்தாண்ட டான்ஸு ஒரு சந்தோஷமாக அந்த மோள சத்தத்தில் அப்படியே டான்ஸ் ஆடிக்கிட்டு ஒரே மகிழ்ச்சியாக எல்லோரும் இருந்தாங்க. அதை பார்க்குறப்போ நமக்கே ம கண்ணுக்கு குளிர்ச்சியாக நெகிழ்ச்சியாக இருந்துச்சு. எப்படி ஆடுறாங்க பாருங்கள். அந்த காவடி எடுத்துக்கிட்டு வந்துட்டு அப்படியே பாருங்கள், நம்ம பக்தர்கள் கூட்டம் அலை மோதுகிறது. கடலென திரளும் பக்தர்களே அப்படிங்கிற மாதிரி. அப்புறமா பால் குடத்தெல்லாம் இறக்கி வச்ச இடத்த போய் பார்த்தா கடைசியில் நம்ம பால் குடம் எதுடா அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அட பாவிங்களா. ஆனால் சிவபெருமான்கிட்ட அப்படியே சும்மா பார்க்கறதுக்கு அழகாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பால் குடத்தை இறக்கி வச்சுட்டு கடைசியில் குடத்தை வாங்கும்போது அடிச்சுக்கிட்டோம் பாரு, ஏன் குடம் உன் குடம்ன்ட்டு. அதுக்கப்புறம் அபிஷேகத்தை வந்து பார்க்கலான்னு பார்த்தா இறக்கி வச்சது தெரியல, எல்லாம் வந்து வரிசையாக உக்காந்துக்கிட்டாங்க. நமக்கு எந்த பக்கம் போய் ஆண்டவனை பார்க்கறதுனே தெரியல. அப்படியே அங்கேருந்து பால் குடத்தை வாங்கிட்டு வந்து இங்கே பாலெல்லாம் பவுனிலெல்லாம் ஊற்றி வச்சுக்கிட்டாங்க. எல்லா பாலையும் ஊற்றி வச்சுக்கிட்டு இங்கே யாகம் வளர்த்தி முடித்தா தான் அங்கே பால் அபிஷேகம்னு சொல்லிட்டாங்க. அப்பயும் மக்கள் நவுறலையே, அந்த உக்காந்த இடத்த விட்டு நகரவே இல்லையே. அப்புறம் உக்காந்துருந்தாங்க உக்காந்துருந்தாங்க. நானும் போய் உக்காந்துக்கிட்டேங்க. காலெல்லாம் ஒரே பயங்கரமாக வலி அந்த சுற்றி வந்தது. ஆனால் அவ்வளோவா தெரியல, கடவுளுக்காக இது பண்ண. அப்புறம்தான் பாலை மொண்டு மொண்டு ஊற்றுனாங்க. முருகன் மட்டும் அப்படியே உசுறு வந்திருந்தா, விட்டுருங்கடா டேய், ஏன்டா இவ்வளோ பாலை என் மேலே ஊற்றுறீங்க அப்படின்னு வாயை திறந்தே கேட்டிருப்பார். அந்த பாலை ஊற்றி ஊற்றி அந்த அபிஷேகத்தை பார்க்கறதுக்கு அந்த கண்ணுக்கு அவ்வளோ குளிர்ச்சியாக இருந்துச்சு. தீபாராதனை காமிச்சு கொண்டாந்து வெளியே காமிச்சாங்க.
பாரு, கடலென திரண்டிருக்கும் பக்த கோடிகளே அப்படின்ற மாதிரி முருகர் பா அந்தாண்ட ஊற்றின பாலெல்லாம் இந்தாண்ட வந்ததில்ல, அதில் எல்லாரும் போய் வாங்கிட்டு வந்தாங்க. நானும் போய் எனக்கும் கொடுங்க அப்படின்னு என் குடத்துல போய் அந்த ஊற்றின பாலை வாங்கிட்டு வந்துட்டேன். வந்துட்டு இந்தாண்ட வந்து அலங்காரம் பண்ணி முடித்து அப்படியே திரையை திறந்து சாமி தரிசனம் பார்த்தா அப்பா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அங்கே பாருங்கள், நம்ம கிட்ட போகிறதுக்கெல்லாம் நம்மளால் முடியல. இங்கே வெளியே இருந்தே அப்படியே வீடியோ ஃபோட்டோ எடுத்துட்டோம். அப்படியே பார்க்க பார்க்க உடம்பெல்லாம் அப்படியே சிலுக்குது. அப்பா முருகா முருகா முருகான்னு அரோகரா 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 முருகனே பழனிமலை ஆண்டவனுக்கு அரகரோகரான்னு அப்படியே சாமியை பார்த்துட்டு இந்தாண்ட அம்பாளை பார்த்துட்டு எல்லாம் சுற்றி பார்த்துட்டு ஒரு வழியாக கூட்டம்லாம் கொஞ்சம் குறைஞ்சிருச்சுங்க. எல்லாம் பிரசாதம் வாங்க போயிட்டாங்க. ஆளை விடுங்கடா சாமி அப்படின்னு பிரசாதம்லாம் வாங்க போயிட்டாங்களா, கூட்டம்லாம் கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம்தான் மறுபடியும் போய் இந்தாண்ட நின்றுட்டு இருந்தோம் பிரசாதம் வாங்கிறதுக்காக. அப்போ தான் ஏழு மணிக்கு தங்கத்தேருன்னு போட்டிருந்தாங்க. நாம் தான் தங்கத்தேர் பார்க்க போக முடியலையே, அப்படியே இந்தாண்ட வந்து பிரசாதத்தை வாங்கிக்கிட்டோம். அடடா, நாம் விரதம் இருக்கிறோம், சுண்டல் பொங்கல் சாப்பாடுன்னு மறுபடியும் சாப்பாட்டை வாங்கிட்டு வந்து முருகரை பக்கமாக போய் பார்த்தோங்க. அப்படியே கண்ணுக்கு குளிர்
அப்படியே கண்ணு குளிர்ச்சியாக சாமியை பார்த்துட்டு வீட்டுக்கு போகலான்னு கிளம்புனா வள்ளலார் கோயிலில் ஜோதி காமிச்சிட்டு இருந்தாங்க. அடடா, இதை எப்படி மிஸ் பண்ணுவேன், அப்படியே ஜோதியும் பார்த்துட்டே போயிடலாம் அப்படின்ட்டு அப்படியே வந்து நின்னா கடலின திரண்டிருக்கும் பக்த கோடிகளே அப்படிங்கிற மாதிரி சும்மா அலை கடல் என திரண்டிருக்கும் பாருங்க. ஜோதி அங்கே தெரியுது. நம்மளால் கிட்ட போயெல்லாம் பார்க்க முடியாதுங்க. நம்ம வெளியே இருந்து ஜோதியை பார்த்துட்டு சாமியை கும்பிட்டு அருள் பெரும் ஜோதி அருள் பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருள் பெரும் ஜோதின்னு வாழ்த்திட்டு பாட்டை பாடிட்டு நாங்கள் நிம்மதியாக வீட்டுக்கு கிளம்பி சந்தோஷமாக முருகனை பார்த்த சந்தோஷத்தில் ஜோதியை பார்த்த சந்தோஷத்தில் நிம்மதியாக வீட்டுக்கு வந்துட்டாங்க. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறோம். பாய்.